பகத்சிங் இந்திய விடுதலை போராட்ட வீரர். பிறப்பு: பகத்சிங் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி பிறந்தார். அன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள பங்கா என்ற கிராமத்தில் பிறந்தார். இது இப்பொழுது தற்போதைய பாகிஸ்தான். அவரது தந்தை கிஷன் சிங் மற்றும் தாய் வித்யாவதி கவுர். இவரது குடும்பம் ஒரு தேசபக்தி பின்னணி கொண்ட புரட்சிகர குடும்பம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919 மற்றும் ஒத்துழையாமை இயக்கம் போன்ற நிகழ்வுகள் பகத்சிங்கின் இளம் மனதை கடுமையாக பாதித்தன. இச்சம்பவங்கள் அவரை புரட்சிகர பாதையை நோக்கி தள்ளின. பகத்சிங் சந்திரசேகர் ஆசாத் மற்றும் சுக்தேவ் போன்றோருடன் இணைந்து இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசுக் கழகம் என்ற அமைப்பை 1928இல் உருவாக்கினார். இதன் முக்கிய நோக்கம் பிரிட்டிஷ் ஆட்சியை அகற்றி ஒரு சோசியலிச குடியரசு இந்தியாவை நிறுவுவதுதான். சைமன் கமிஷனுக்கு எதிரான போராட்டத்தில் 1928 October 30 British police superintendent James A. Scott நடத்திய தடியடியால் லாலா லஜபதி ராய் தாக்கப்பட்டார். இந்த காயங்களால் அவர் நவம்பர் 17, 1928 அன்று காலமானார். இதற்கு பழிவாங்கும் நோக்கில் ஸ்காட்டிற்கு பதிலாக உதவி சூப்பர்டென்ட் ஜான் பி. சாண்டர்ஸ் என்பவரை டிசம்பர் 17, 1928 அன்று பகத்சிங் மற்றும் அவரது தோழர்கள் சுட்டுக் கொன்றனர். பொது பாதுகாப்பு மசோதா மற்றும் வர்த்தக தகராறுகள் மசோதா போன்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் 1929ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி பகத்சிங் மற்றும் படுகேஸ்வர் தத் ஆகியோர் டெல்லியில் உள்ள மத்திய சட்டசபை மீது குண்டுகளை வீசினர். இதன் நோக்கம் யாரையும் காயப்படுத்துவது அல்ல, மாறாக செவிடன் காதுகளில் ஒலி எழுப்புவது என்பதாகும். அவர்கள் குண்டுகளை வீசிய பிறகு அங்கிருந்து தப்பிக்காமல் இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி வாழ்க என்று முழக்கமிட்டு சரணடைந்தனர். சிறையில் இருந்தபோது பகத்சிங் மற்றும் அவரது தோழர்கள் இந்திய அரசியல் கைதிகளுக்கு சம உரிமை கோரி நீண்ட உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது நாடு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சாண்டர்ஸ் கொலை வழக்கில் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகிய மூவருக்கும் பிரிட்டிஷ் அரசு தூக்கு தண்டனை விதித்து 1931ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி லாகூர் சிறையில் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகிய மூவரும் தூக்கிலிடப்பட்டனர். அவர்கள் மூவரும் இந்தியாவிற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். அவரது மரணம் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்த்தது.
பகத்சிங் இன்றும் ஒரு வீரத் திருமகனாகவும் புரட்சியாளராகவும் இந்தியாவின் இளம் தலைமுறையினருக்கு உத்வேகமளிப்பவராகவும் போற்றப்படுகிறார். ஷஹீத் இ ஆசம், தியாகிகளின் அரசன் என்று அவர் அன்புடன் அழைக்கப்படுகிறார்.